என் பேர் யுவராணி. நாங்கள் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துலேருந்து வரோம். அத்தைக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஹார்ட்டில் ஹோல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் மெட்ராஸ், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் ஏற்கனவே அம்மாவுக்கு வந்து விம்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாங்க அம்மாவுக்கு. அத்தைக்கும் அதே போல் இங்கேயே பண்ணிடலாம்னு முடிவு பண்ணி அட்மிஷன் போட்டோம். டாக்டர் பிரசன்னா டாக்டர் தான் நாங்கள் கன்சல்ட் பண்ணோம்.
அம்மாவுக்கு வந்து பிறவிலிருந்து இருதயத்துல ஒரு ஹோல், அதாவது ஒரு ஏஎஸ்டி இருந்துச்சு. அந்த அம்மா ரொம்ப நாள் அதை பார்க்காதனால 60 வயசுல தான் எங்ககிட்ட வந்தாங்க. மூச்சு திணறல் பிரச்சனையோட. இவங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு அந்த இருதய ஓட்டை ஏஎஸ்டின்னு சொல்றது வந்து டிவைஸ் மூலமா பண்ண முடியல, சுப்பீரியர் ரிம் வாஸ் டிஃபெக்ட். So அதனால வந்து சர்ஜிக்கல் க்ளோஷர் பிளான் பண்ணோம். இப்போ இவங்களுக்கு கூட வந்து நுரையீரல் பிரச்சனை, சிஓபிடின்னு இருக்கிறதுனால நார்மலா இந்த ஆப்ரேஷன் வந்து ஜென்ரல் அனஸ்தீசியால தான் பண்ணுவோம். ஆனால் ஜென்ரல் அனஸ்தீசியா இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ரிஸ்க் இருக்கனால எபிடியூரல் அனஸ்தீசியா, அதாவது வந்து முதுகுல வந்து ஒரு ஊசி போட்டு அதன் மூலமா அனஸ்தீசியாவை கொடுக்குறது. அப்போ இந்த பேஷண்ட் சர்ஜரி பண்ணும்போது நினைவோட இருப்பாங்க, கான்சியஸா இருப்பாங்க, பேசுவாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த வலியும் தெரியாது. இன்னொன்னு, சர்ஜரி முடிஞ்ச அப்புறம் இவங்களுக்கு கொஞ்சம் கூட வலியே இருக்காது. ஸோ நார்மலா இருப்பாங்க. இதுதான் வந்து அவே கார்டியாக் அனஸ்தீசியான்னு சொல்றது. அதை இவங்களுக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இதனுடைய டீட்டெயில்ஸை வந்து இருதய மயக்கவியல் நிபுணர் Dr.Kurinchi Raja உங்ககிட்ட சொல்லுவார். நன்றி.
நார்மலாக இருதய அறுவை சிகிச்சை ஜிஏ மூலமாக தான் செய்வோம். இவங்களை எவாலுவேட் பண்ணதில் இவங்களுக்கு சிஓபிடிங்கிற ஒரு பாதிப்பு இருந்ததுனால ஜிஏவோட எபிடூரல் அனஸ்தீசியா பெட்டர்னு முடிவு பண்ணி பேஷண்ட் கிட்டையும் அவங்க அட்டண்டர்ஸ் கிட்டையும் கன்சென்ட் வாங்கி இந்த சர்ஜரி பண்ணுவோம். எபிடூரல் அனஸ்தீசியா அப்படிங்கிறது பேஷண்டோட முதுகுத்தண்டுக்கு வெளியே இருக்கிற ஸ்பேஸ், எபிடூரல் ஸ்பேஸ்ல ஒரு கெத்திட்டர் செலுத்தி அது வழியா மருந்து இன்ஜெக்ட் பண்ணி பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். எபிடூரல் அனஸ்தீசியால பேஷண்ட் இருக்க போகும்போது சுயநினைவு அவங்களுக்கு இருக்கும், சுயநினைவு இழக்க மாட்டாங்க ஜெனரல் அனஸ்தீசியா மாதிரி. அதே சமயம் அவங்களுக்கு வலியும் எதுவும் தெரியாது. ஆப்ரேஷனும் ஃபுல்லா பண்ணிடலாம். ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் இந்த கெத்திட்டர் நம்ம வச்சுக்கலாம். ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு இந்த கெத்திட்டர் வச்சுக்கிட்டா வலி சுத்தமா எதுவும் தெரியாமலும் இருக்கும். ஸோ இதுவே வந்து ஜெனரல் அனஸ்தீசியால இவங்களுக்கு பண்ண போகும்போது நம்ம வெண்டிலேட்டர்ல வைப்போம். கேஸ் சர்ஜரி அப்பவும் வெண்டிலேட்டர்ல வைப்போம், சர்ஜரி முடிச்சதுக்கு அப்புறமும் வெண்டிலேட்டர்ல வைப்போம். அப்போ இவங்களுக்கு ப்ரொலாங்டு ஸ்டே, பல்மனரி டாய்லெட்டிங் அப்படின்னு சொல்றது, அந்த காஃபிங், அது அந்த இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். ஸோ இப்போ எபிடூரல் அனல்ஜிசியா சர்ஜரிக்கு அப்புறம் அது தொடர்றதுனால இவங்களுக்கு அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுனால இவங்களால அந்த காஃபிங் அந்த இதெல்லாம் சரியா பண்றதுனால ரிகவரியும் கொஞ்சம் சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். எபிடூரல் அனஸ்தீசியா கார்டியாக் சர்ஜரியில யார் யாருக்கெல்லாம் பண்ணலாம்? அதாவது ஜெனரல் அனஸ்தீசியா கொடுத்தா ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு செட் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு கண்டிப்பா எபிடூரல் அனஸ்தீசியா கொடுக்கலாம்.
எபிடூரல் அனஸ்தீசியா மாதிரியே erector spinae block, paravertebral block இந்த மாதிரி மொடாலிட்டிஸும் நம்ம மீன் ஜென்ரல் அனஸ்தீசியா இல்லாமல் சேர்ந்து பண்ணலாம். மேலும் கார்டியாக் சர்ஜரியில் நம்ம ஆன்டிகோயாகுலேஷன், அதாவது ரத்தம் உறையாமல் இருக்கிறதுக்கு மருந்து கொடுப்போம். அது கொடுக்கறதுனால இந்த எபிடூரல் அனஸ்தீசியா 12 மணி நேரத்துக்கு முன்னாடி செய்யப்படுவது நல்லது. கெத்திட்டர் மூலமா கொடுக்குற மருந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு 2-3 நாளைக்கு கூட நம்ம தொடர்ந்து கொடுக்கலாம். பேஷண்ட்டுக்கு வலி இல்லாமல் இருக்கும். இப்படி கொடுக்கறதுனால ERACSன்னு சொல்லுவாங்க, enhance recovery after cardiac surgery, அந்த கிரைட்டீரியாவை மீட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அட்மிஷன் போட்டு இந்த மாதிரி முதுகுத்தண்டு வழியாக மயக்க மருந்து கொடுத்து வென்டிலேட்டரில் வைக்காமையே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லபடியாகவும் சர்ஜரி பண்ணி முடிஞ்சது. அத்தை இப்போ ரொம்ப நல்லா இருக்காங்க.